தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே முன்னாள் முதல்வர் ஓ.பன்னீர்செல்வத்திற்கு சொந்தமான கிணற்றை தடையை மீறி முற்றுகையிட்ட பொதுமக்களை போலீசார் கைது செய்தனர். பெரியகுளம் அருகே உள்ள லட்சுமிபுரம் கிராமத்தில் ஓ.பன்னீர்செல்வத்திற்கு சொந்தமாக 100 ஏக்கருக்கு மேல் நிலம் உள்ளது. இந்த நிலத்தில் 200 அடி ஆழத்தில் கிணறு வெட்டப்பட்டுள்ளதால் அருகில் உள்ள மற்ற கிணறுகளில் தண்ணீர் வற்றி குடிநீர் பஞ்சம் ஏற்பட்டதாக பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மாவட்ட நிர்வாகம் இதில் தலையிட்டும் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் ஆத்திரமடைந்த மக்கள் தடையை மீறி அந்த கிணற்றை முற்றுகையிட்டனர். இதனையடுத்து அவர்களை போலீசார் கைது செய்தனர். அதனால் போலீசார் வாகனத்தை அவர்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் அப்பகுதியில் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர்.
போவே விட மாட்டேன்னாங்க போலீஸ்காரவங்க. ஒரே அராஜகம் பண்ணிட்டு தடையடி கொண்டு வராங்க. தடையடி கொண்டு வர அளவுக்கு நாங்க என்னங்க செஞ்சோம்? கொலை செஞ்சோமா? கொள்ளை அடிச்சோமா? நகை நட்டை எடுத்தோமா? 50 நாள் 2 மாசம் ஆக போதுங்க எங்களுக்கு தண்ணி வந்து. குடிக்கிற தண்ணி இல்லை, உப்பு தண்ணியும் இல்லை. நாங்கள் சாகுறோங்க தண்ணி இல்லாம. எங்க பிள்ளை விட்டு ஸ்கூலுக்கு போனா விரட்டி விடுறாங்க. குளிக்காம இருக்கீங்க, ட்ரெஸ் பண்ணாம இருக்கீங்க, நல்லா வாடை அடிக்குதுன்னு பிள்ளைகளை விரட்டுறாங்க. நாங்க என்னங்க பண்ணுவோம்? ஒரு நியாயமே இல்லையா?